கட்சி மட்டும் இல்லாம எதிர்க்கட்சி இந்த அதிமுக காரங்க நாவடக்கம் தேவையெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க சார்.
இந்த நாவடக்கெல்லாம் இப்படித்தானே இருக்கும். அடக்கணும்னா யாராச்சும் ரெண்டு பேர் செயின்சாவை கொண்டு வந்து ரம்பத்தை கொண்டு வந்து அடக்க பாருங்க. இதெல்லாம் எப்பவும் மாறாது. இதெல்லாம் பிறவி குணம், பிறவியில பிறந்த போதே வந்தது. அதெல்லாம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கட்சிக்காரன் சொல்றான், அந்த கட்சிக்காரன் சொல்றான், நாவடக்கெல்லாம் பண்ண முடியாது. மக்களுக்காக பேசணும், இப்படித்தான் பேசணும். அதனால அவங்க எல்லாமே வந்து மக்களுக்காக யார் பணி செய்தாலும் என்ன போலதான் பேசுவாங்க. இதுல நாவடக்கு என்ன இருக்கு? தலைவர்களுடைய சரித்திரத்தை பொது இடத்துல வைக்கிறேன், அதுல என்ன தவறு என்ன இருக்கு? இவங்க பண்ண தப்பா நான் சொல்றேன், என்ன இருக்கு? எல்லா இடத்துலயும் மரியாதை எங்க கொடுக்கணுமோ மரியாதை கொடுக்குறேன். உங்களுக்கு நான் பேசுறது பிடிக்கலன்னா காதை பொத்திட்டு போயிருங்க. சில அரசியல் தலைவர்கள் நான் சொல்ற கருத்து, ஓ annamalaiக்கு நாவடக்கு வேணும், நீ காதை பொத்திட்டு போயா உன்னை கேட்க சொன்னேன். பொதுமக்களுக்காக இங்க அரசியல் பண்றோம். அப்படித்தான் காரசாரமா தான் அரசியல் இருக்கும். எத்தனை நாளைக்கு tamilnaduல இதே மாதிரி 70 ஆண்டு கால சாக்கடை அரசியலை எத்தனை நாளைக்கு நடத்துவோம்? எத்தனை நாளைக்கு இந்த சாக்கடை அப்படியே வச்சுக்கிட்டே போவோம்? ஒரே கட்சியில திரும்ப திரும்ப அவங்களே எம்எல்ஏ, இல்லாத தலைவர்களுடைய போட்டோவை காமிச்சு ஓட்டு, அந்த தலைவர்கள் மாதிரி இவர்களுடைய வாழ்க்கை 1% கூட கிடையாது. எல்லாம் பெரிய கட்சிகளா ஓட்டு கேட்டு tamilnaduல வர்றாங்க, தலைவர் போட்டோ தூக்கிட்டு வர்றாங்க. அந்த தலைவர்களுடைய வாழ்க்கை மாதிரி 1% அவங்க வாழ்றாங்களா? தலைவர்களுக்கு சம்பந்தம் இல்லை. அவங்க ஏதோ பேங்க் டெபாசிட்ல பேங்க்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு 34% வாக்கு வங்கி உருவாக்கிட்டீங்க, அதை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கவங்கள நீ பார்த்து நாவடக்கம் தேவைங்கிறாங்க. அதனால நீங்க முதல்ல கண்ணாடியை பார்க்கணும். நீங்க அந்த கட்சியில இருந்த போது உங்க நிலைமை எப்படி இருந்துச்சு? இதற்கு முன்பு உங்களுடைய தலைவர்கள் அந்த கட்சியில வச்சிருந்த போது உங்களை எப்படி வச்சிருந்தாங்க? கட்சி விட்டு எதுக்கு நீக்கினாங்க? அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். அதனால தயவு செஞ்சு இந்த மிச்ச அரசியல் தலைவர்கள் எனக்கு அட்வைஸ் கொடுக்க வேண்டாம். நான் இங்க பவருக்காக வரல, எவனோ கை கால் வந்து எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு வரல. நான் இங்கே வந்திருப்பது அரசியலை மாற்ற வேண்டும் என்று. என் பேச்சு காரசாரமாக தான் இருக்கும், அப்படித்தான் நான் இருப்பேன். நீங்க அடக்கணும்னா செயின்ஸ்னாவே ஒரு ரம்பத்தையும் தூக்கி நான் வீட்டுக்கு வா, நேருக்கு நேர் பார்ப்போம்.